ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹீப்ரு மொழி பைபிள் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று மில்லியன் டாலருக்கு விற்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் முன்னூற்றி பதினைந்து கோடிக்கு விற்கப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் நடந்த ஏலத்தில் மிக அதிக விலையில் விற்கப்பட்ட கையெழுத்து பிரதி என்ற சாதனையை படைத்துள்ளது. கோடெக்ஸ் சசன் என்ற அந்த பைபிள் ஒன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இருந்து பத்தாம் நூற்றாண்டின் முற்பகுதிக்குள் எழுதி முடிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இந்த vedhagamam எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு பக்கங்கள் கொண்டது. விலங்குகளின் தோலினால் உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இந்த வேதாகமத்தை அமெரிக்கா சோதிப்ஸ் என்ற நிறுவனத்தால் ஏலம் விடப்பட்டது. அந்த ஏலம் நான்கு நிமிடங்களுக்கு நடந்ததாக ஏலத்தை நடத்திய சோதிப்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் தூதர் ஆல்ஃபர்ட் மோசஸ் இந்த பைபிளை முன்னூற்றி பதினைந்து கோடிக்கு வாங்கியுள்ளார். அது இஸ்ரேலின் டெல் அவீவில் உள்ள யூத மக்களின் ஏ என் யு அருங்காட்சியகத்துக்கு பரிசாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு லியோனார்டோ டாவின்சி கோடெக்ஸ் லெஜிஸ்டர் கையெழுத்து பிரதிக்கு மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் முப்பது புள்ளி எட்டு மில்லியன் டாலர் ஏலத்தொகை கொடுத்தார். ஆனால் அந்த தொகையை இந்த பைபிளுக்கான ஏலம் முறியடித்து விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.